கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் 3:14. அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். Exodus 3:14. And God said to Moses, I am who I am. And he said, thus you shall say to the children of Israel, I am has sent me to you என்று நாம் கவனிக்கிறோம். தேவனுடைய நித்தியம், அவருடைய நிலைத்திருத்தல், அவருடைய மாறாத தன்மை என்ன என்கிறதை இந்த இடத்திலே இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தேவன் எப்பொழுதும் மாறாத தன்மை உள்ளவர். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடே, ஏன் ஆதாமோடே, அதற்கு முன்னும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைக்கும் முன்னும் அவர் இருந்தவர். இப்பொழுதும் இருக்கிறவராகவே இருக்கிறார், இருக்கிறேன் என்றார். நம்பிக்கையூட்டும் ஒரு வார்த்தையாக, இஸ்ரவேலருக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் ஒரு வார்த்தையாக, நம் பிதாக்களின் தேவன் இக்கொடிய எகிப்தின் அடிமைத்தன வாழ்வை கண்டு நம்மை மீட்க நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை அவர்களுக்குள்ளே ஊட்டுகிறது. ஆம், நம் ஆண்டவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் நம்மோடு கூடவே இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தோடு நம்முடைய பயணத்தை தொடர்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.